தேர்தல் களத்தை நீங்கள் பார்த்திருக்க கூடும். இங்கே பார்க்கின்ற போது சிங்காநல்லூரில் வெற்றி பெற்றவர் ஒருவர் நம்முடைய ஆட்சி காலத்தில் பதினாலு ஓட்டில் ஜெயிச்சார். வெறும் பதினாலு ஓட்டு. மத்திய பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டால் நூத்தி பத்து நூத்தி பத்து இடங்கள் காங்கிரஸ் bjp மூன்றே பேர் தான். ஒருவர் ஒன்பது ஓட்டு ஜெயிச்சார், ஒருத்தர் ஏழு ஓட்டு ஜெயிச்சார், ஒருத்தர் மூணு ஓட்டு ஜெயிச்சார். ஆட்சி bjp போகும். இது எதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், ஒவ்வொரு ஓட்டும் நம்முடைய தலைவரை எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற நம்முடைய வெற்றி தளபதியை உருவாக்குவதற்கு தான் நாம் இந்த பணிகளை நாம் ஆற்றி வருகிறோம். எல்லோரும் சொன்னார்கள், செங்கோட்டையன் போய் எங்கே இணைந்திருக்கிறார் சொன்னார்கள். நான் சேர்ந்த இடம் கோட்டைக்கு செல்கிற இடமா. நான் புரட்சித் தலைவரோடு பயணத்தை மேற்கொண்டேன். புரட்சித் தலைவர் அம்மாவோடு பயணத்தை மேற்கொண்டேன். இரு தலைவரோடும் பணியாற்றியதற்கு பிறகு மூன்றாவது தலைவரோடு பணியாற்றுகிற வாய்ப்பு உங்களால் எனக்கு உருவாக்கும். தலைவரிடத்திலே நான் காணுகிற போது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது. அவர் மனம் திறந்து பேசினார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரோடு இணைந்து பணியாற்றுவதற்கு நான் கொடுத்து வைத்திருக்கிறேன். வேறு இயக்கமாக இருந்தால் நாம் தேடி தேடி செல்ல வேண்டும். தயவு செஞ்சு ஓட்டு போட்டுருங்க. ஆனா ஓட்டு போட தயாராக இருக்கிறோம், தேதியை சொல்லுங்கள் என்கிறார்கள், சின்னத்தை சொல்லுங்கள் என்கிறார்கள். அதுதான் ஆகவே அந்த நிலை நம்முடைய உள்ளங்களிலே குடிகொண்டிருக்கிறது. ஆகிய வருகின்றிருக்கிற நீங்கள் இந்த பணிகளை ஒரே வார காலத்தில் முடித்து எங்கள் இருவருக்கும் எங்கள் மூவருக்கும் அந்த பெருமையை சேர்த்து தர வேண்டும் என்று உங்கள் பொறுப்பான மனத்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அந்த பணி தமிழக வரலாற்றில் யாருமே செய்யாத ஒரு காரியத்தை செய்து முடித்திருக்கிறார். நீங்கள் யார் விடுபட்டிருக்கான்னு தேட வேண்டியதில்லை. விடுபட்ட பட்டியலை அவங்க மட்டும் போய் பார்த்தா போதும். யார் இங்கே இல்லை என்பது பட்டியலை தனியாக கையில் கொடுத்துருவோம். நீங்கள் வீடு வீடாக போய் நீங்கள் இருக்கிறீங்களா, பழைய ஓட்டில் இருக்கிறீங்களா, புது ஓட்டில் செக் பண்ண வேண்டியதில்லை. இதெல்லாம் முடித்து இதோ தயாராக இருக்கிறது, இவர் தான் விடுபட்டிருக்கிறார், இவரை மட்டும் பார்த்தால் போதும் என்ற சிம்பிளா முடிச்சாச்சு. நீங்க முதல்ல எப்படின்னா வீட்டிலிருந்து பைக்ல வருவீங்க, பஸ்ஸில் போவீங்க. இன்னைக்கு நேரடியாகவே விமானத்தில் செல்கிற இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கிறது. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆகவே வருகின்றிருக்கிற உங்கள் அத்தனை பேரும் இந்த ஒப்படைக்கிறோம். இந்த களப்பணியை நீங்கள் விரைந்து எத்தனை பேர் இந்த வா பூத்தில் இல்லைங்கிறது மட்டும் பட்டியல், அதை மட்டும் தேடினா போதும். அவங்க இருக்கிறாங்களா இல்லையா, வெளியூர் இருக்காங்களா, இறந்து போயிட்டாங்க மட்டும் செக் பண்ணிட்டா போதும். சிம்பிள். ஆயிரம் ஓட்டு இருக்கிற இடத்துல நீங்க நூறு ஓட்டு, எண்பது ஓட்டு, எழுபது ஓட்டு கொண்டு வந்து வச்சுக்கலாம். ஆகவே இந்த பணி எந்த இயக்கத்திலும் இல்லை. அதுதான் வரலாறு. வரலாறு படைக்கிற தலைவருக்கு வரலாறு படைப்பதற்கு எல்லோரும் முயற்சி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதுபோக பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு நாளை வாக்குச்சாவடியிலே வாக்கு சேர்த்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை முகாமில், சனி ஞாயிறு ரெண்டு நாள், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இப்ப சில பேர் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னால பதினெட்டு வயசு நிரம்பியிருக்க மாட்டாங்க. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, பதினெட்டு வயசு நாற்பது வயசுல இருக்கிறீங்க, தொண்ணூறு சதவீதம் நமக்கு வாக்களிப்பார். அதுதான் வரலாறு. தமிழகத்தில் வரலாறு, ஒரு புதிய வரலாறு தமிழ்நாட்டில் உருவாக போகிறது. புதிய ரத்தங்கள் இன்றைக்கு பாய்ச்சப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் வாருங்கள், இதை வெற்றிகரமாக முடித்துத்தான் என்று உங்கள் பொறுப்பான மனத்தை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.